அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த ஒரு எண் எழுதி மணி பர்சில் வச்சுக்கோங்க. நீங்க செல்லக்கூடிய எல்லா இடத்துல இருந்தும் பணம் வந்துட்டே இருக்குமே. இன்னைக்கு வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது கிராபோவை நம்பர். எண்களோட சக்திகள் பத்தி நம்ம பல வீடியோல கொடுத்தனால இந்த வீடியோல எண்களை பத்தி நான் சொல்லல. ஆனா கிராபோவை நம்பரை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேன். ஏன்னா கிராபோவை நம்பர் இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. நிறைய பேர் கிராபோவை நம்பர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம கடினமா உழைச்சிட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். அப்படி சம்பாதிச்சாலுமே நமக்கு போதுமான அளவுக்கு பணம் வரவும் கிடையாது, செலவுகள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இது மாதிரியான சூழ்நிலையில பணத்தை அதிகரிக்கிறதுக்கு நம்ம பல வழிகளை பயன்படுத்துறோம். அதுல ஒரு விதமா இந்த கிராபோய் நம்பரும் இருக்கு. இது ஈர்ப்பு விதி சார்ந்ததா இருக்கும். ஈர்ப்பு விதிங்கிறது நமக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு முழு மனதோட அந்த உணர்வுகளை நம்ம பிரபஞ்சத்துக்கு அனுப்பும் போது பிரபஞ்ச சக்தியினால நம்ம ஆசைப்படக்கூடிய விஷயத்தை அடையிறதுக்கான வழிகள் நமக்கு செய்யும். இதுதான் ஈர்ப்பு விதி. ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் தான், நான் முழுமையா சொல்லல. இப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுப்புறதுக்கு பல வழிகள் இருக்கு. அதுல கிராபோய் நம்பரும் ஒண்ணு. கிராபோய் நம்பர் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நம்பர்ஸ்ல சில அதிர்வலைகள் இருக்கும். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, நம்பர்கள் தான் இந்த உலகத்தை ஆளுதுன்னு. அந்த மாதிரி நம்பர்கள் தான் இந்த உலகத்தை ஆண்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நமக்கு தேவையான பணத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய நம்பர். இந்த நம்பர் நம்ம எழுதும் போது எனக்கு பணம் கிடைக்கும், எனக்கு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட எழுதுங்க. அதாவது நம்ம நம்பரனால எதையுமே நம்ம தொலைக்கிறது கிடையாது. ஆனா நம்பிக்கை நமக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும். ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களால ஒரு இடத்துக்கு போக முடியல, அப்படி இருக்கும்போது நீ கவலைப்படாத, நான் அவங்க கூட இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்களேன். இந்த ஒரு வார்த்தை அவங்கள அந்த இடத்துக்கு போக வைக்கும். அதே போலதான் நீங்க அவங்கள தூக்கிட்டு போய் அங்கே விட்டுறதுன்னு கிடையாது. நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்க ஆரம்பிக்கும். அதே போலதான் இந்த கிராபோய் நம்பர் என்ன பண்ணும், நீங்க பணம் உங்ககிட்ட இருக்குங்கிற நம்பிக்கை நீங்க அதுக்கு கொடுக்கும்போது அந்த பணத்தை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இது எல்லா விதத்திலையுமே எல்லா வழிகளுமே பணத்தை ஈர்த்து ஒரு ஆகர்ஷணமா உங்களுக்கு செய்ய ஆரம்பிக்கும். இந்த நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். இந்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. பேப்பர் எடுத்துட்டு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற தீர்க்கமான முடிவெடுங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்கக்கூடிய பணம் ரொம்ப டிராமாட்டிக்கலா வேண்டாம், ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் அதுவும் வேஸ்ட்டு. ஒரு 10 லட்சம் அந்த ரேஞ்சில் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல எனக்கு 10 லட்சம் வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இல்லை என்னிடம் 10 லட்ச ரூபாய் உள்ளதுன்னு எழுதுங்க. இல்லை என் வங்கி கணக்கில் 10 லட்ச ரூபாய் உள்ளது அப்படின்னு நீங்கள் எழுதலாம். ஏதோ ஒன்றில் இந்த மாதிரி அமௌண்ட் எவ்வளோ கோட் பண்ணிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 5207418, திரும்பியும் சொல்கிறேன், 5207418 இந்த நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு இதை அப்படியே மடித்து உங்கள் கைகளை வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ பணம் எழுதுனீங்களோ அந்த பணம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு நீங்கள் அந்த உணர்வை கொடுக்கணும். எப்படிப்பட்ட உணர்வாக இருக்கணும்? சும்மா நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி இருக்காது, உணர்வு பூர்வமாக இருக்கணும். உங்ககிட்ட 10 லட்ச ரூபாய் இருந்தால் எந்த மாதிரியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க? நீங்கள் ஆசைப்பட்ட விஷயத்தில் அடைய முடியலையா, அதனால அந்த எண்ணம் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற உணர்வு பூர்வமாக பண்ணணும். அதை சந்தோஷமாக மனப்பூர்வமாக நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். அதை பண்ணும்போது அந்த ஃபீலை கரெக்டாக உங்களுக்கு கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு அந்த பணம் இருந்தால் என்ன சந்தோஷம் கிடைக்குமோ அந்த சந்தோஷத்தோட இது நீங்க பண்ணிட்டீங்கன்னா அதை அப்படியே மடிச்சு உங்களோட மணி பர்ஸ்ல வைங்க. இந்த பணம் நீங்க எப்பப்பெல்லாம் எடுத்து கொடுக்குறீங்களோ இல்லை பர்ஸை தொடறீங்களோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்பரை மனசுக்குள்ள சொல்லிட்டு அந்த பணம் உங்ககிட்ட இருக்குன்னு நினைச்சிட்டு பண்ணுங்க. இது நீங்க பண்ணும்போது எந்த அளவுக்கு இது நீங்க இன்வால்மெண்ட்டோட பண்றீங்களோ நீங்க ஆசைப்பட்ட பணம் அடையிறதுக்கான வழிகள் ஒவ்வொன்றா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்துனீங்கன்னா நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் தொடர்ந்து கிடைக்கும். ஒரு நாளோட விட்டுறாது, தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். தொடர்ந்து நீங்க எந்த அளவுக்கு இதை உணர்வுபூர்வமா பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நடக்கும். உங்களுக்கு சந்தேகம் வரலாம், இந்த மாதிரி நான் நினைச்சா நடக்குமான்னு. அப்படியே நெட்ல போய் கொஞ்சம் தேடி பாருங்க. இந்த மாதிரி நினைத்து வெற்றி பெற்றவங்க இந்த உலகத்துல எத்தனை கோடி பேருன்னு, அந்த அத்தனை கோடி பேர்ல நம்மளும் ஒருத்தராக இருக்கணும். இதுக்கு எனக்கு கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவையான பணம் கிடைச்ச பிறகு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.